இன்னைக்கு உயர் தர சிகிச்சை அளிக்கப்பட்டதால் பல பேரை காப்பாற்றிக்கலாம் ஆனால் மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசாங்கம் அவளுக்கு ஆட்சி அதிகாரம்தான் ஓட்டு போட்ட மக்களோ நாட்டு மக்களோ ஏழை மக்களும் கவலைப்படாத முதலமைச்சர் இன்னைக்கு குடியா முதலமைச்சர் என்பதே நேரத்தில் தெரிவித்து கொள்கிறேன் அது மட்டும் இல்ல நேற்று தினம் ஒரு மூன்று நான்கு பேர் இறந்த பிறகு இன்னைக்கு மாவட்ட ஆட்சி தலைவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இந்த மாவட்டத்தினுடைய திமுக மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் அருகில் வந்து பேசுறாங்க எனக்கு எல்லாத்துக்கும் வெத்தளிச்சுமா தெரியும் இதில் இறந்தவருடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தொலைக்காட்சி மூலமாக பேட்டி கொடுக்கிறார் நல்லச்சாராயம் பருகிதான் எங்க குடும்பத்தை சேர்ந்த இறந்தார் என்று ஆனால் மாவட்ட தலைவர் என்ன சொல்கிறார் வயிற்று வழியால் வயிற்று போக்கால் இருந்தார் இன்னொருவர் வயதான காலத்தினால இருந்தார் என்று சொல்றார் இன்னொரு உயிர் போயிருக்கின்றது அதற்கு வலிப்பு வந்து என்று சொல்றார் எவ்வளவு பச்சை பொய்யை ஒரு மாவட்ட ஆட்சி தவிர இந்த அரசுக்கு முட்டு கொடுக்கிறார் இப்படிப்பட்ட அதிகாரி இருக்கிற பொழுது இப்படிப்பட்ட ஏழை மக்களுக்கு எங்கே நீதி கிடைக்கும் ஏழை மக்கள் இப்படி காப்பாற்றப்படுவார்கள் ஒரு மாவட்ட நிர்வாகமே ஒரு தவறாக ஒரு முன்மோனமாக நேற்று தனம் அவள் கொடுத்த பேட்டியிலிருந்து தெரியுது அது மட்டும் இல்ல உண்ணா திமுக ஆட்சியில கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை நாங்கள் அறிவித்தோம் இந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று அதோடு ப மாவட்ட மக்கள் எங்கள் முன்னாள் அமைச்சர் சகோதரசி சிவி சந்தமு குபுர உறவர்கள் என்னும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பிள் என்னுடைய சட்டமன்ற உறுப்பிள்லாம் கோரிக்கை வச்சாங்க அவருடைய கோரிக்கை ஏற்று இங்கே ஒரு அரசு மருத்துவக்கொள்ளி மருத்துவமனை கொண்டாந்தோம்

அவர்கள் குணமுறை செய்ய வேண்டும் என்றால் இந்த மருந்து இந்த விசாராய் அறிஞர்களை குணப்படுத்திருக்க முடியும் அதுவும் தமிழ்நாட்டில் எந்த மருத்துவமனையில் இப்படிப்பட்ட ஒரு அவர் ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தார்மீக பொறுப்பேற்று இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்